அப்புறம் பிரதர், வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
போயிட்டு இருக்குண்ணா, நல்லா போயிட்டு இருக்கு.
ம்,
அண்ணா அதெல்லாம் போட்ட ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணுண்ணே.
சொல்லு சொல்லு.
இந்த வாட்டி எந்த கட்சின்னு ஆட்சி அமைக்கும்?
ம், சூப்பர் கேள்வி, அருமையான கேள்வி. என்ன கேட்டிருக்க. நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீ பொதுமக்களை போய் கேளு, அவங்க என்ன சொல்றாங்க கேட்டுட்டு வா, அப்புறம் நான் சொல்றேன்.
ம். அப்படியா சொல்றீங்க?
ஆ, கேளு கேளு போ.
கேட்டுருவோம். பிரதர் பிரதர் ஒரு நிமிஷம் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
சொல்லுங்க பிரதர்.
இந்த முறை யார் பிரதர் ஆட்சி அமைப்பாங்க
இதுல என்னங்க உங்களுக்கு டவுட்டு? அஞ்சு வருஷம் மக்களுக்காக நல்லது பண்ணிருக்காங்க, DMK தாங்க.
அப்படின்றீங்க? ரொம்ப நன்றிங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ. உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் ப்ரோ. இந்த முறை யாரு ப்ரோ ஆட்சி அமைப்பாங்க?
ஏங்க, போன தடவை தான் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த தடவை அதிமுக தான் ஜெயிக்கும். அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க.
அப்படியா பிரதர்? சரி, ஓகே ஓகே. அண்ணா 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 ஒரு நிமிஷம் நிறுத்துங்கண்ணே.
சொல்லுங்க பிரதர்.
காலையில இருந்து பல பேர்கிட்ட கேள்வி கேட்டேனே, உங்ககிட்ட அதே கேள்வி தான் கேட்கறேன். இந்த முறை யாருன்னு ஆட்சி அமைப்பாங்க?
சின்ன ஐயாவும் பெரியவும் கருத்து பொருளை பிரிஞ்சிருக்காங்க. அது எலெக்ஷனுக்குள்ள ஒண்ணா கூட்டுருவாங்க. அப்புறம் மாம்பழம் தான்.
ஓ அப்படியாண்ணே, சரி தேங்க்ஸ்ண்ணே, நீ கிளம்புண்ணே. அதோ ஒருத்தர் வராரு. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே. உங்க வயசுக்கு பல எலெக்ஷனை பார்த்துருப்பீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கறேண்ணே.
என்ன தம்பி கேளுங்க.
அண்ணே, அடுத்தது யாருன்னு ஆட்சி அமைப்பாங்க?
தமிழெங்கள் மூச்சு, தமிழெங்கள் பேச்சு, தமிழெங்கள் உயிர் அப்படின்னு சொல்ற எங்க சீமான் ஐயா தான் வருவார்.
ஓ, நாம் தமிழர் தான் ஆட்சி அமைக்கும்ன்றீங்க.
ஆமாங்க.
சரி பார்த்து போங்க.
ஆ சொல்றா.
ஆ புது ஓட்டு. தம்பி ஒரு நிமிஷம் வாங்களேன்.
சொல்லுண்ணா.
தம்பி புதுசா ஓட்டு போடுற மாதிரி இருக்கு உங்களை பார்த்தா. இந்த வாட்டி யாருப்பா ஆட்சி அமைப்பாங்க?
அண்ணே புதுசா வந்திருக்க எங்க அண்ணன் விஜய் அண்ணன் தான் ஆட்சி அமைப்பாரு.
ஆ சரிப்பா, நீ கண்டினியூ பண்ணு.
ஒருத்தனை குழப்பி விட்டு வந்துட்டோம், எங்க அடி வாங்கியிருக்கானோ என்னவோ தெரியல. ம்,
அண்ணே வந்துட்டேண்ணே.
முழுசா வந்திருக்கான். உக்காருப்பா. போனியாப்பா, ஊர் ஃபுல்லா கேட்டியா? என்ன சொன்னாங்க?
எல்லார்கிட்டையும் கேட்டேனே, அவன் ஒண்ணுன்னு சொல்லி குழப்புறானே. நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கண்ணே.
என்ன குழப்பணும் தான் நினைச்சேன். அதாவது யார் யாரு என்ன சொன்னாங்கன்னு முதல்ல சொல்லு, அப்பதான் நான் தெளிவா உனக்கு என்ன ஏதுன்னு சொல்ல முடியும்.
அண்ணே நான் போய் கேட்டேன், ஒருத்தர் என்னன்றாரு திமுக தான் வரும்ன்றாரு, இன்னொருத்தர் ADMK ன்றாரு, இன்னொருத்தர்கிட்ட கேட்டா மாம்பழம் தான் வரும்ன்றாரு, இன்னொரு பையன் கிட்ட கேட்டேன் TVK தான் வரும் அப்படின்றாரு, இன்னொருத்தர் கேட்டா நாம் தமிழர் தான் வரும்.
ஆ சரி. ஆ சரி. ஆ
இப்படி ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்கண்ணே. கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கண்ணே, யார் தானே வருவா?
கரெக்டான கேள்வி. நான் உனக்கு தெளிவு பண்றேன். திமுக ஆட்சியில இருக்கு, அவங்க வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால திமுகன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா அவங்க பண்ண நல்லது எல்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்துதான்றது ஒரு கேள்விக்குறிதான். அதனால அதுல ஒரு குழப்பம் இருக்கு. அண்ணா திமுக விட்ட இடத்தை பிடிக்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆட்சி அமைக்கலாம் அப்படின்றதுனால அண்ணா திமுகன்றாங்க. ஆனா அந்த கட்சியிலே உட்கட்சி பூசல் இருக்கு. இப்ப கூட செங்கோட்டையன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு, பத்து நாள் கெடு கொடுத்துருக்காரு, எல்லாரும் ஒண்ணு சேரணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு இருக்காரு. நீ சொன்ன மாதிரி மாம்பழம் ஃபாதர் சன் பிரச்சனைல இருக்காங்க. அவரும் கெடு கொடுத்துருக்காரு, நீ பத்து நாளுக்குள்ள எதுவாக இருந்தாலும் பதில் சொல்லு தலைமைக்குன்ட்டு.
ம்
அதனால அவங்க சேர்ற வரைக்கும் எதுவும் நிலை கிடையாது. நாம் தமிழர் கட்சின்னு சொல்றாங்கன்ற அதுல என்ன சிக்கல்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிற்கும் போது ஓட்டு பிரியும். ஏன்னா இங்க கொஞ்சம் நாம் தமிழர் இருக்கலாம், அங்க இருக்கலாம், அங்க இருக்கலாம், இங்க இருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவரு குறிக்கோள் என்ன, உன் கொள்கை என்ன, எல்லா கட்சியும் கேட்டுருக்காரு. இவருடைய கொள்கை என்ன அப்படின்றது அவங்க தம்பிகளுக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா tamil வாழ்கன்றாரு, தமிழன் தான் ஆளணுன்றாரு, எல்லாம் கரெக்டு.
ம்
எல்லா ஜாதிக்காரங்களும் இங்க இருக்காங்க, எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் ஓட்டு இருக்கு, எல்லா மதங்காரங்களுக்கும் ஓட்டு இருக்கு. அப்ப எல்லா ஓட்டையும் கேட்பீங்களா? வெறும் தமிழர் மட்டும்தான் அப்படின்னா அந்த ஓட்டுல எப்படி ஜெயிக்க முடியும்? அது டவுட்டு தான் எனக்கு. டிவிக்கேன்னு சொல்றீங்க, சின்ன பையனா இருப்பானே.
ஆமாண்ணே, புது ஓட்டு.
ஆஹ் புது ஓட்டு போடுறவங்க ஓட்டு போடுற ஆர்வத்துல இருப்பாங்க, அதெல்லாம் கரெக்டு. அவங்க ரசிகரா ஓட்டு போட போறாங்களா, தொண்டரா ஓட்டு போட போறாங்களான்றதே கேள்விக்குறிதான். அதனால கூட்டம் வந்தவங்கலாம் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது அப்படிலாம் நிறைய பேசுறாங்க. ஒருவேளை கூட்டம் ஃபுல்லா தொண்டரா மாறிட்டாங்கன்னா ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாருமே தொண்டரா இருந்தா கட்சி கொள்கை என்னன்ட்டு மீட்டிங்ல கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருப்பாங்க. பாதியிலேயே தலைவரை பார்த்தவொன்னு போயிட்டாங்க. அதனால அவங்க ரசிகரா தொண்டரான்னு குழப்பம் இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே, இப்ப நீங்க என்னண்ணா சொல்ல வர்றீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் குழப்பறது எனக்கு பிடிக்காது. குழப்பமா பேசுறது, குழப்பமா இருக்கிறது இருக்கவே கூடாது. தெளிவா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக யார் யாருடன் கூட்டணி வைக்கிறார்கள், அந்த கூட்டணி என்ன பலம், எவ்வளவு சீட்டு வாங்குறாங்க, தனியா நிக்கிறாங்களா, தனி மெஜாரிட்டியில ஜெயிக்கிறாங்களா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், பெரிய ப்ராசஸ். அதை நம்ம இங்க உட்காந்து சொல்ல முடியாது. இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணாதான் சொல்ல முடியும்.
யோ, இதுக்கு அவனுங்களே மேலு. ஆளுக்கு அவன் புடிச்ச கட்சி தான் ஆட்சி அமைக்கணும்னா நீ இருபத்தாறு வரையும் வெயிட் பண்ண சொல்ற. வாங்கிட்ட வந்து சொன்ன பாரு, கேட்டான் பாரு. ஓ.
ம் எப்படிங்க சொல்ல முடியும்? உண்மையிலே யார் யார் கூட கூட்டணி தெரியல. கொள்கை அடிப்படை கூட்டியா கூட்டணியா அல்லது சீட்டு அடிப்படையில் கூட்டணியா, இதுவே தெரில. நம்மளை கேட்டா நம்ம என்ன ஞான திருஷ்டியா சொல்ல முடியும்? இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.